இதுதான் என் லைஃப். இதை தவிர என் வாழ்க்கையில் வேற எதுவும் முக்கியமானது கிடையாது. இது ஒன்றுக்காக நான் வாழ்க்கையில் நான் எதை வேணாலும் இழக்கிறதுக்கு தயார். நான் உச்சம்னு ஒன்று அடையணும்னா அது என்னுடைய விருப்பமான இந்த ஒரு விஷயத்துக்குள்ளே தான் அடங்கும். இதை தவிர வேற எதையும் என்னால் யோசிக்க கூட முடியலை அப்படின்னு நிறைய பேர் இங்கே வந்து ஏதோ ஒரு இலக்கை நிர்ணயம் செஞ்சு அந்த இலக்கை நோக்கி நகர்றேன்னு சொல்லி வாழ்க்கை தான் கழிஞ்சுக்கிட்டு இருக்கும். அந்த இலக்கை நோக்கி கொஞ்சம் கூட ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வச்சிருக்க மாட்டாங்க. இருக்கக்கூடிய இயல்பான வாழ்க்கையிலையும் அவங்கள தொலைச்சிருப்பாங்க, மேற்கொண்டு பின்னோக்கி தான் நகர்ந்திருப்பாங்க. இது போல இன்னைக்கு 100க்கு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. பெரும்பாலானோர் இந்த மாட்டம் ஒரு வாழ்க்கையில தான் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது போன்ற சூழல்ல தான் நானும் ஒரு காலகட்டத்தில் இருந்தேன். ஆனா இது எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு வகையில நாம நினைக்கக்கூடிய விரும்பக்கூடிய ஒரு விஷயத்துல உன்னதமான நிலையை அடைவதற்கான ஒரு சமிக்கைகளை வந்து இந்த பிரபஞ்சம் நமக்குள்ள கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது எல்லாமே நம்மளுடைய விருப்பமா இருக்கலாம். இதுல நாம ஒரு உன்னதத்தையும் உச்சத்தையும் அடையணும்னு நினைக்கலாம். பட் அதுக்கு சரியான ஒரு விஷயத்தை நாம கையாளுறோமா, சரியான பூட்டுக்கு சரியான சாவியை வந்து நாம பயன்படுத்துறோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த இடத்துல தான் நாம மிகப்பெரிய தவறு பண்ணிடுவோம். அப்படி ஒரு தவறு என்னுடைய வாழ்க்கையிலையும் இருந்திருக்கு. அது ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல என்ன ஏதோ ஒரு விஷயமா தெளியப்படுத்தி அதை திறக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. இதை திறக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பா ஒரு கதை வந்து எனக்கு பட்டுச்சு. இன்னைக்கு காலையில வந்து ஃபேஸ்புக்கில் அந்த கதையை படித்தேன். அந்த கதை மற்றவங்களுக்கு இது போன்ற நிலையில இருந்தோம்னா அதை திருத்திக்கிட்டு தன்னுடைய விருப்பத்துக்கு தகுந்த போல ஏதோ ஒரு வாழ்க்கையை நினைச்சுக்கிட்டு இருக்காங்களா அதை அடையிறதுக்காக இந்த கதை வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அதுல உள்ள நுணுக்கங்களை புரிஞ்சுக்கும் போது மட்டுமே. இப்போ ஃபர்ஸ்ட் அந்த கதையை நாம தெரிஞ்சுக்கலாம். இப்போ அந்த கதையில வந்து ஒரு ஜென் துறவி இருப்பாரு. அந்த துறவி வந்து தன்னுடைய சீடர்களோட நடந்து போயிட்டு இருப்பாரு. திடீர்னு தனக்கிட்ட இருக்கக்கூடிய கைக்குட்டையை எடுத்து தூக்கி வீசிடுவார். தூக்கி வீசிட்டு அந்த கைக்குட்டையை வந்து எடுக்க முயலுங்க, கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருப்பார். ஒரு துறவியோட சீடன் வந்து வேகமா ஓடி போய் அந்த கைக்குட்டையை எடுத்து அந்த மகா குரு கிட்ட கொடுத்துருவாரு. அவர் வாங்கிட்டு திரும்ப தூக்கி போட்டுருவாரு. தூக்கி போட்டுட்டு அதை எடுக்க முயற்சி செய்யுங்க, கொண்டு வந்து கொடுங்க அப்படின்றது போல சொல்லிட்டு அமைதியா இருப்பாரு. திரும்பவும் அவனே போய் எடுத்துட்டு வருவான். இது போல ஒரு 6 முறை நிகழுது. அவனுக்கு ஒண்ணுமே புரியல. என்னடா நம்ம எடுத்துட்டு வந்து கொடுத்தோம்னா திரும்ப தூக்கி போடுறாரு, திரும்பவும் அதே வார்த்தையை சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்குள்ள ஒரு குழப்பம். டக்குன்னு கொஞ்சம் நின்று யோசிக்கிறான். உடனே குருவை பார்த்து, குரு நீங்க சொல்ற விஷயம் வந்து எனக்கு இப்பதான் புரிய வருது, இதை தூக்கி போடுறீங்க, அதை எடுக்க முயற்சி செய்யுங்க, கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்றேன். இங்க ரெண்டே விஷயத்தை தான் பண்ண முடியும். நான் எடுக்காம இருக்க முடியும், எடுத்துட்டேன்னா அதை கொண்டு வந்து கொடுக்க முடியும். இங்க முயற்சி செய்யறதுக்கு என்ன இருக்கு? நீங்க தூக்கி போடுறீங்க, முன்னாடி கிடக்கு, நான் கொண்டு வந்து கொடுத்தரலாம், இல்லாட்டா பேசாம இருக்கலாம். ஆனா நீங்க முயலுங்கன்னு சொல்றீங்க. இங்க அப்படி ஒரு விஷயத்துக்கான ஒரு சூழலே இல்லையே, அது தேவையில்லாத ஒண்ணு. எடுத்து கொடுத்துடலாம், இல்லாட்டா பேசாம எடுக்காம போயிடலாம். இது ரெண்டுல எதையாவது ஒண்ணு சொல்லுங்க அப்படின்றது போல அவன் கேட்பான். இதை தான் நீ 3 வருஷமா இங்க செஞ்சுக்கிட்டு இருக்க. நான் ஒரு சில விஷயங்களை சொல்றேன், நீ தியானம் செய்யறேன் அப்படின்றது போல தியானம் செய்ய முயற்சி செய்கிறேன்றது போல நீ வாழ்க்கையை கழிச்சுக்கிட்டு இருக்க. 3 வருஷம் உனக்கு காணா போயிடுச்சு. ஒன்று செய்யணும், இல்லாட்டினா எப்பவும் போல நார்மலா ஏதோ எண்ணங்கள்ல உழலக்கூடிய நார்மல் லைஃபுக்குள்ள நம்ம பயணப்படணும். இந்த 2 விஷயத்தை தான் நீங்க செய்ய முடியும். நீ செய்யணும் விரும்புகிற தியானத்துல ஒரு முன்னேற்றத்தை அடையணும்னு அதை செய்யணும்னு நினைக்கிற எண்ணத்தோட தான் உழல்ற ஒழிய எப்பவும் போல இருக்கக்கூடிய வாழ்க்கையில தான் இருந்துகிட்டு இருக்க. முயற்சி அப்படின்றது இங்க அவசியம் இல்லாத ஒண்ணு. ஒண்ணு செய், இல்லாட்டினா எப்பவும் போல இருக்கக்கூடிய வாழ்க்கையில இரு. உனக்கு எது வேணுன்றதை நீ டிசைட் பண்ண அப்படின்றது போல அவர் சொல்லிட்டு அவங்க பயணம் வந்து தொடர்ந்துகிட்டு இருக்கும். இதே போலதான் நாம இங்க வாழக்கூடிய வாழ்க்கையில விரும்பக்கூடிய விஷயங்கள், அடையக்கூடிய இலக்குகள் அப்படின்ற எண்ணங்களோட மட்டும்தான் இருக்கும். அதை அடையிறதுக்கான அந்த நிகழ்வை தொடுறதுக்கான நிகழ்வுகளை நிகழ்த்துறதுக்கு இங்க நாம தயாரா இல்லை. ஏதோ முழுசா முடிக்கிறோமோ இல்லையோ, அச்சீவ்மெண்ட் அப்படின்றத என்னைக்கு அடையிறோமோ அடையாம இருக்கமோ, பட் அதற்கான நிகழ்வுகள் அதற்கான செயல்கள் அப்படின்றதுல ஒவ்வொரு நாளும் கொஞ்ச நாச்சும் நம்மளை ஈடுபடுத்திக்கணும். ஒண்ணு எப்பவும் போல இருக்கக்கூடிய வாழ்க்கையில இருந்தா இயல்பா எல்லோரும் போல அவங்க நகர்றது போல அவங்க கூடவே நகர்ந்து போகலாம். இல்ல நாம ஸ்பெசிஃபிக்கா ஏதோ ஒரு வாழ்க்கையை வந்து நமக்காக உருவாக்கிக்கணும், இந்த விஷயத்துலதான் என்னுடைய வாழ்க்கை இருக்கணும், என்னுடைய இலக்கு இதுதான் அப்படின்றது போல நாம வந்து நிர்ணயம் செஞ்சிருந்தோம் அப்படின்னா அதற்கான நிகழ்வுகள் செயல்கள்ல நம்மளை ஈடுபடுத்திக்கணும் ஒவ்வொரு நாளுமே. இங்க நிறைய பேர் என்ன பண்றோம்னா ஒரு நாள் செய்வோம், 9 நாள் சும்மா கடந்துருவோம். அது செய்யாம இருக்கிறதுக்கு தான் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் தான் அதுக்கும் கிடைக்கும். செய்யாமே இருந்துடலாம் அப்படி செய்யறதுக்கு. இல்லை அப்படின்னா செய்யாமையே இருக்கும். செய்யணும்னு ஆசைப்பட்டுட்டு அந்த எண்ணத்தோட எப்பவும் போல ஏதோ ஒரு நினைப்போட ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ்றோம்ல, அதே போல இது எனக்கு பிடிச்சிருக்கு, இதுக்காக இதை நான் செய்வேன், இந்த விஷயத்துல நான் வந்து நிச்சயமா ஜெயிச்சிருவேன், இதுல அச்சீவ்மெண்ட்டை நான் கண்டிப்பா அடைஞ்சிருவேன், என்னைக்கோ ஒரு நாள் இதுல ஒரு உச்சத்தை தொட்டுருவேன் அப்படின்ற எண்ணங்களோட மட்டும்தான் எப்பவும் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில நாம உழந்துகிட்டு இருக்கோம். அதுக்கு நார்மலா இருந்தா கூட அதுல நகர்ந்துகிட்டு இருப்போம். நம்ம அதுலயும் நகராம விருப்பப்பட்ட ஒரு விஷயத்துக்கான செயல்கள்லையும் ஈடுபடாம அதை செய்யணும் செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல அதை ஒரு முயற்சின்னு நினைச்சுக்கிட்டு நாம வந்து காலத்தை கழிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து என்னைக்கு நாம புரிஞ்சுக்கிறோமோ அன்னைக்கு தான் ஒண்ணு செய்வோம், இல்லாட்டினா எப்பவும் போல நார்மலா இருக்கக்கூடிய வாழ்க்கையிலனாச்சும் ஏதோ ஒரு நிலையை வந்து தொட்டுக்கிட்டு நகர்ந்துகிட்டு இருப்போம். அதனால இங்க வந்து செய்யாம இருக்கலாம், இல்ல செய்யலாம். இங்க முயற்சி அப்படின்ற ஒரு விஷயமே கிடையாது. ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு விஷயத்துல கொஞ்சம் கொஞ்சம் உழண்டுகிட்டு இருந்தா கூட உச்சத்தை தொடாட்டினாலும் அந்த வாழ்க்கையில கொஞ்சம் கானாச்சும் ஏதோ ஒண்ணு கத்துக்கிட்டு நகர்ந்துகிட்டே இருப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேன். நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு இலக்குகள் உங்களுக்கு இருந்ததுன்னா அதை நோக்கி கண்டிப்பா இந்த நிமிஷத்துல இருந்து நகர ஆரம்பிச்சிருவீங்க. ஏதோ ஒரு விஷயத்த அதுக்காக செய்யக்கூடிய விஷயத்துல உங்களை ஈடுபடுத்தி கொஞ்சம் கொஞ்சமா உங்களால நகர முடியும் அப்படின்ற ஒரு நிலையை வந்து கண்டிப்பா அடிச்சு உறுதியா நான் சொல்றேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதே போல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.